ரீசெண்டா சோசியல் மீடியாவையே ஆக்கிரமிப்பு பண்ணிருக்கக்கூடிய ஒரு விஷயம் அப்படின்னா நடிகரும் அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவருமான சரத்குமார் அவர்களுடைய கட்சி மாற்றம் தான். ரீசெண்டா மக்களவை தேர்தல்ல பாஜகவுடன் கூட்டணி அப்படின்னு சில நாட்களுக்கு முன்னாடி அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தலைவர் சரத்குமார் அவர்கள் அறிவிச்சிருந்தாரு. அந்த வகையில தமிழ்நாடு பாஜக தலைவர் அண்ணாமலை அவரோட முன்னிலையில தனது கட்சியை பாஜகவுடன் இணைச்சிட்டாரு. அப்போ பேசிய அண்ணாமலை என்ன சொல்லியிருக்காருன்னா, அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சி தனித்துவமான கட்சி. இந்த கட்சியின் அறிக்கையை எப்போதுமே நான் விரும்பி படிப்பேன். சரத்குமார் அவருக்கு நான் ஒரு பெரிய ரசிகன். மற்ற அரசியல் தலைவர்கள் எல்லாருமே பேரம் பேசுவாங்க, ஆனா இவர் அப்படி கிடையாது. நேத்து நள்ளிரவு பன்னெண்டு மணி அளவுல தொலைபேசியில பேசி அகில இந்திய சமத்துவ மக்கள் கட்சியை மோடியுடன் இணைத்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலுல தேர்தலுக்காக பாடுபட போறோம் அப்படின்னு சொன்னாரு. இத குறுகிய கண்ணோட்டத்துல பார்த்தா இந்தியாவுக்கு நல்லது, பெரிய கண்ணோட்டத்துல பார்த்தா தமிழ்நாட்டுக்கு நல்லது. சரத்குமார் அவர்கள் எடுத்த இந்த ஒரு முடிவை வேறு யாராலையுமே எடுக்க முடியாது. தமிழ்நாட்டுல நேர்மையான மனிதர்கள் ஆட்சிக்கு வர அச்சாரம் போட்டிருக்காரு. சரத்குமார் அவரை தமிழ்நாட்டுல அடைத்து வைக்க நாங்கள் விரும்பவில்லை, அவர் இன்று தேசியத்துக்கு தேவைப்படுகிறார் அப்படின்னு சொல்லியிருக்காரு. சரத்குமார் அவர்களுடைய கட்சி மாற்றம் குறித்து பல பேரும் அவங்களுடைய கருத்துக்களை சோசியல் மீடியாக்களை ஷேர் பண்ணிட்டு இருக்காங்க. அண்ட் இதை பத்தி நீங்க என்ன நினைக்கிறீங்க அப்படின்னு மறக்காம நம்ம வீடியோக்கு கீழே கமெண்ட் பண்ணுங்க.